ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழி அதற்குரிய பொருள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆ, ஆ இந்த இரண்டு எழுத்துக்களும் அதற்குரிய பொருளும் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆ பார்க்கலாம். எட்டு, சுட்டு, அழகு, அசை, சேய்மை, சிவன், திருமால், நான்முகன், திப்பிலி. ஆ அப்படின்னா ஆன்ற எழுத்துக்கு இவ்வளவு பொருள் இருக்குது. எட்டு, சுட்டு, அழகு, அசை, சிவன், திருமால், நான்முகன், சேய்மை, திப்பிலி. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். ஆ பார்க்கலாம். பாருங்க, ஆச்சொல், ஆ சொல், ஆச்சாமரம் வியப்பு, வினாவிடை, பசு ஓர் இனம், ஆன்மாவரை நினைவு, இரக்கம், உருக்கம், உடன்பாடு, இணைப்பு, துன்பம், துன்பம், அப்புறம் மறுப்பு வரும், மறுப்பு, இச்சை, துன்பம், மறுப்பு, இச்சை, இது எல்லாமே வந்து ஆன்ற ஒரு எழுத்துக்குரிய பொருள். பாருங்க, ஆ சொல், ஆனா ஆச்சாமரம், ஆ வியப்பு, வினா, விடை, பசு ஓர் இனம், ஆன்மா, வரை, நினைவு, இரக்கம், உருக்கம், உடன்பாடு, இணைப்பு, துன்பம், மறுப்பு, இச்சை. ஆன்ற எழுத்துக்கு இவ்வளவு பொருள் இருக்குது. இப்படி ஒரு ஸ்டோரி மாதிரி படிச்சுக்கோங்க. ஆச்சொல், ஆச்சாமரம் வியப்பு, வினாவிடை, பசுவோர் இனம், ஆன்மாவரை நினைவு, இரக்கம், உருக்கம், உடன்பாடு, இணைப்பு, துன்பம், மறுப்பு, இச்சை. இது எல்லாமே வந்து ஆன்ற எழுத்துக்குரிய பொருள்கள். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்ம வந்து அடுத்தடுத்த எழுத்துக்குள்ள வீடியோ போட்டுகிட்டே இருக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.